திருக்குறள் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல்? வாலறிவன் அற்றால் துளாரெனின் மலர்மிசை ஏறினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டா மேலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமையில. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாற்று. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்கம் நிறைநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதார் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லாப் பிறவாழி நீத்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தால் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார். அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிர்தம் என்றுணரப் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பார்க்கித் துப்பார்க்குத் தூஉம் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விடுநீர் வியனுலகத்து உள்ளின்று உடற்றும் பசி. ஏரினுளா உழவர் புயலெனும் வாரி வழங்குன்றிக் கால். கெடுப்பதுளம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுளம் எல்லாம் மழை. விசும்பின் சுழிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பது அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தானல்கா தாகிவிடின். சிறப்பொடு பூசனை பூசனை செல்லாதே வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்குறின் மையத்து இறந்தாரை எண்ணிக் கொன்றற்று. இடுமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டோர் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனென்னும் தோற்றியான் ஊரைந்தும் காப்பான் வரனென்னும் வைத்திற்கொர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு லார்க்கோமான் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்தார் பெரியார் சிறியார் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊரோசை நாற்றமென் றைந்தின் வகை தெரிவார் கட்டை உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிடு. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமென்னும் காட்டல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றுயிர்க்கெல்லாம் செந்தன்மை பூண்டொழுகலால். அதிகாரம் நான்கு அறன் வலியுறுத்தல். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்கு ஆக்கமுமில்லை அதனை மறத்தடி நூங்கிலார் கேடு. அறத்தினுங்கு ஆக்கமுமில்லை அதனை மறத்தடி நூங்கிலார் கேடு. ஒல்லும் வகையால் அறவினை ஓவானை செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிழந்தாதல் அனைத்தற நாகுல நிலப்பிற. அழுக்காறு அவாவி கொளி நின்றாச் சொல் நான்கும் இழுக்காயே என்றது அறம். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் தொழில். அறத்தாறு இதவென வேண்டாச் சிரிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இறை. வில்லினால் படாமை நன்றாற்றின் அகதுருவன் வாளினால் வலி அடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் பொறுத்துப் புகலும் இன. செயற்பாலதுரம் அதனை ஒருவற்கு உயிர்ப்பால தோறும் பழி. அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை. இல்வாழ்வாள் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நன்றாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் தூவாதற்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வாள் என்பார் துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொற்கல் தானின்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. பழியஞ்சிப் பார்த்தும் உடைத்தாயின் வாழ்க்கை வலியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும். ஆற்றின் ஒழுக்கி அறனில்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. அறனெனப் பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன்பழிப்பா தில்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுடைய தெய்வத்துள் வைக்கப்படும். நன்றி.